இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமனே இறைவனின் வழிபாடுகளை மற்றும் மட்டும் சொல்லித் தருகிற ஒரு கோட்பாடு அல்ல. அதை தாண்டி ஒரு மனித வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர்கள் சந்திக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்குமான வழிகாட்டுதல்களை வழங்குகிற ஒரு வாழ்க்கை நெறி Islam. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு திருமணம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்குரிய வழிகாட்டுதல்கள் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு குழந்தைகளை எவ்வாறு வளர்ப்பது, பெற்றோரை எவ்வாறு பேணுவது, நண்பர்களோடு எவ்வாறு பழகுவது, ஒரு அரசியலை எவ்வாறு வழிநடத்துவது, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களில் எப்படிப்பட்ட வெளிப்படை தன்மையை கடைபிடிப்பது, நம்முடைய சொந்த சுகாதாரத்தை எவ்வாறு பேணிக் கொள்வது, இது போன்று மனித வாழ்வின் அனைத்து விஷயங்கள் குறித்தும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல்களை உலகத்திற்கு வழங்குகிற ஒரு வாழ்க்கை நெறி Islam. இதிலே குறிப்பாக அனைத்து செய்திகளிலேயும் உள்ளடங்கி இருக்கிற ஒரு தத்துவத்தை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். அனைத்தையும் சொல்வதற்கான காலம் நேரம் இதுவல்ல என்கிற காரணத்தால் இஸ்லாத்தினுடைய எந்த செய்தியை எடுத்து பார்த்தாலும் அதனுடைய மைய நீரோட்டமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரே ஒரு தகவலை இங்கே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அது என்ன தகவல் என்று கேட்டால், இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த செய்தியினுடைய பின்னணியில் மனித நேயம் ஓடிக்கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது அரசியலாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும், தனிநபருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட தகவலாக இருந்தாலும் அனைத்து செய்தியிலேயுமே பிற மனிதர்களை நேசிக்க வேண்டும், பிற மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனித நேயத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில், நபிகள் நாயகம் அவர்கள்தான் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக இறைவனால் இந்த உலகத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இறைவனின் தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். Islam அப்படித்தான் சொல்கிறது. எனவே இஸ்லாத்திற்கான எந்த ஒரு முன்மாதிரியையும் அவர்களிடத்திலே தான் நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். அவர்கள் என்ன சொன்னார்களோ, என்ன செய்தார்களோ, எதை அங்கீகரித்திருக்கிறார்களோ அதற்கு பெயர் தான் Islam. அந்த நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் மக்களுக்கு ஒரு நீண்ட உரை ஒன்றை நிகழ்த்தினார்கள். அந்த உரையில் நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், முகமது நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இறைவனை நம்பிக்கை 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 கொண்டிருக்கிற நம்பிக்கையாளர்கள் யார், அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால், அவர்களுடைய செயலால் பிற மனிதர்களுடைய உயிருக்கோ, பிற மனிதர்களுடைய பொருளுக்கோ, பிற மனிதர்களுடைய மான மரியாதைக்கோ எந்த கேடும் நிகழாது. அப்படி யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்களே நல்ல முஸ்லிம், அவர்களே நல்ல முஃமின், நல்ல இறை நம்பிக்கையாளர் என்று நபிகள் நாயகம் குறிப்பிடுகிறார்கள். ஒரு ஒரு இஸ்லாமியன் என்றால், ஒரு முஸ்லிம் என்றால் அவன் பிற மனிதர்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்யக்கூடாது, அவன் தான் முஸ்லீம். இது Islam முஸ்லிமுக்கான ஒரு குறைந்தபட்ச இலக்கணம். அதே போல இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்திட்டங்கள் ஒவ்வொன்றாக நீங்கள் பாருங்கள். இஸ்லாத்திலே மனிதர்கள் செய்கிற பாவங்கள் இரண்டு வகையாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்கிற பாவங்கள், தீமைகள், தவறுகள். இன்னொன்று, ஒரு மனிதன் இறைவனுக்கு செய்கிற தவறுகள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை ஒருவன் புறக்கணித்தால் அது இறைவனுக்கு அவன் தவறு செய்கிறான் என்று பொருள். ஒரு மனிதனிடத்திலே கடன் வாங்கிவிட்டு அதை கொடுக்க தவறினால் அவன் மனிதனுக்கு துரோகம் செய்திருக்கிறான் என்று பொருள். இப்படி இரண்டு வகையாக தீமைகளை Islam பிரிக்கிறது. பொதுவாக யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தீமை செய்கிற பொழுது அதை பார்க்கிற பார்வையும், பிறருக்கு ஒரு தீமை செய்கிற பொழுது அதை பார்க்கிற பார்வையிலும் வித்தியாசம் இருக்கும். ஊர் உலகத்துல எத்தனையோ பேருக்கு தீங்கு செஞ்சிருப்பாங்க, அப்பமெல்லாம் வராத கோபம் அவனுக்கு தீங்கு செய்தால் வரும். என்னையே நீ இப்படி பண்ணிட்டியா? அதே ஒரு தலைவராக இருந்தால், சமூகத்தில் அந்தஸ்தை பெற்றவராக இருந்தால், அதிகாரம் உடையவராக இருந்தால், அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் தீங்கு செய்து விட்டார் என்றால் அதை அவர் சாதாரணமா எடுத்துக்கவே மாட்டார். நான் எவ்வளவு பெரிய ஆளு, நீ என்கிட்டயே தப்பு பண்றியா, என்னையே ஏமாத்த பாக்குறியா, மத்தவங்களையெல்லாம் ஏமாத்தின சரி, என்ன எப்படி நீ ஏமாத்த நினைக்கலாம் என்று சொல்லி மற்றவர்களுக்கு செய்கிற தவறுகளின் பொழுது வராத கோபம் சம்பந்தப்பட்ட அந்த தலைவருக்கு செய்கிற பொழுது அதிகமான கோபம் வருகிறது. மத்தவங்களுக்கு செய்த தவறுக்கு கொடுக்கிற தண்டனையை விட இந்த அதிகாரி அவருக்கு செய்கிற குற்றத்திற்கு அதிக தண்டனை கொடுப்பார். அந்த அடிப்படையில் நாம சிந்தித்து பார்த்தால் இறைவன் இந்த இரண்டு தீமைகளுக்கும் தண்டனை கொடுப்பான். Islam அப்படித்தான் சொல்கிறது. மனிதனுக்கு மனிதன் செய்கிற தீமைகளுக்கும் தண்டனை உண்டு, மனிதன் இறைவனுக்கு செய்த குற்றங்களுக்கும் தண்டனை உண்டு. ஆனால் இதிலே இஸ்லாத்தின் பார்வை என்ன என்று நீங்கள் பார்த்தால் நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் இறைவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் தவறு செய்தால் இறைவன் அதை நாடியவர்களுக்கு மன்னித்து விடுவான், அவனே அதை அறிவித்து விடுவான். ஆனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கேடு செய்திருந்தால் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மனிதன் அந்த தவறை மன்னிக்காதவரை இறைவன் மன்னிக்க மாட்டான். இஸ்லாத்துடைய பார்வையை பாருங்கள். இறைவனுக்கே தவறு செய்தால் இறைவனுக்கு ரொம்ப கோபம் வரணும். எனக்கே தப்பு செய்யறியா, எனக்கே மாறு செய்கிறாயா, என்னுடைய வழிபாட்டை புறக்கணிக்கிறாயா அப்படின்னு தான் கடுமையான கோபம் வர வேண்டும். ஆனால் இறைவன் எப்படி பார்க்கிறான்? நீ மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு கேடு செய்யாத, எனக்கு செய்கிற பாவத்தோடு ஒப்பிட்டால் நீ அவனுக்கு செய்கிற பாவம் அதிகமானது. பிற மனிதர்களை ஏமாத்திராதீங்க, பிற மனிதர்களுக்கு மோசடி பண்ணாதி பண்ணிவிடாதீர்கள், பிற மனிதர்களுக்கு துன்பம் துயரங்களை வழங்கி விடாதீர்கள் என்பதற்காக இவ்வளவு அழுத்தம் திருத்தமான ஒரு செய்தியை Islam உலகத்திற்கு முன்வைக்கிறது. அதே போல இஸ்லாமிய மார்க்கத்திலே வழிபாடுகள் குறித்து நிறைய சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே உலகத்தில் இருக்கிற எந்த மதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய ஆன்மீக காரியங்களுக்கு, வழிபாடுகளுக்கு, அனைத்து வழிபாடுகளுக்கும் ஏற்கத்தகுந்த முறையில் அறிவுபூர்வமான விளக்கத்தை யாராலும் சொல்ல முடியாது. எந்த வழிபாட்டை வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த மதத்தினுடைய வழிபாட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஏன் செய்றீங்க, இதனால என்ன கிடைக்கும் என்று கேட்டால் பெரும்பாலான காரியங்களுக்கு என்ன பதில் வரும் தெரியுமா? இப்படித்தான் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, எங்களுடைய முன்னோர்கள் இதை செய்யுமாறு எங்களுக்கு கற்றுத் தந்தாங்க, அவ்வளவுதான் அதுல சொல்லப்படுற பதிலாக இருக்கும். அதை தாண்டி ஒன்னு ரெண்டுக்கு விளக்கம் தரலாம், இதை இதுக்கு தான் செய்யறோம், இதுல என்ன நன்மை கிடைக்குது, சில விஷயத்துக்கு சொல்லலாம், அதிகமான விஷயங்களுக்கு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் இஸ்லாத்திலேயும் அப்படி ஏராளமான வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தொழுகை என்ற ஒரு வழிபாடு, நோன்பு என்ற ஒரு வழிபாடு, இறைவனுடைய அந்த மக்காவில் இருக்கிற காபா என்ற ஆலயத்தை வலம் வருகிற ஒரு வழிபாடு என்று ஏராளமான வழிபாடுகள் இஸ்லாமிய மார்க்கத்திலேயும் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல வழிபாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், தொழுகை என்ற ஒரு வழிபாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலோட்டமாக பார்த்தால் ஏதோ நிற்பார்கள், குனிவார்கள், வலதுபுறமும் இடதுபுறமும் திரும்புவார்கள், கடவுளை வணங்கிவிட்டோம் என்று வெளியில் வந்து விடுவார்கள், அவ்வளவுதான் தெரியும். ஆனால் அந்த வழிபாட்டிற்குள்ள சிந்தித்து பார்த்தால் வழிபாடு கூட மனிதர்கள் மீது கொண்ட நேசத்தை உறுதிப்படுத்துகிறது, மனித நேயத்தை கற்றுத் தருகிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மதிக்க வேண்டும் என்ற தத்துவத்தை தொழுகை என்ற வழிபாட்டின் வழியாக Islam உலகத்திற்கு பாடம் நடத்துகிறது. எப்படி பாடம் நடத்துகிறது? உலகம் முழுவதிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா பகுதிகளிலேயும் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை மனிதர்களுக்கிடையிலே இருக்கிற ஏற்றத்தாழ்வு. இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன். பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வை கற்பிப்பார்கள், சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை கற்பிப்பார்கள், நிற அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பார்கள், அது மாதிரி மொழி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிப்பார்கள். இந்த ஏற்றத்தாழ்வுகளால் உலகம் முழுவதிலேயும் மனிதர்களுக்கிடையிலே சண்டைகள், சச்சரவுகள், வெட்டுக்குத்துகள், கொலைகள், மானபங்கப்படுத்தப்படுகிற நிகழ்வுகள் ஏராளமாக நடந்து கொண்டே இருக்கிறது. மேற்கத்திய உலகிலே கருப்பன் வெள்ளையன் என்ற இனப்பாகுபாட்டின் காரணமாக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு சாகிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய ஊரை எடுத்துக்கொள்ளுங்கள், சாதி அடிப்படையிலான பிரச்சனை எத்தனை ஆண்டுகால பிரச்சனை, ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளால் நம்முடைய சமுதாயம் அடித்துக் கொண்டு ரத்தத்தை ஓட்டி கொண்டிருக்கிறது. எத்தனை பெண்கள் இதனால் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை வீடுகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது, எத்தனை மனிதர்கள் உயிரோடு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றை படித்து பார்த்தால் அவ்வளவு நிறைந்து கிடக்கிறது. நம்முடைய நாட்டுடைய வரலாற்றின் எந்த பக்கத்திலேயும் இந்த சாதியினால் ஏற்பட்ட கோர தாண்டவத்தை நீங்கள் பார்க்காமல் இருக்க முடியாது. இன்னைக்கு கூட பாருங்க, தமிழகத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழகத்துல அதனுடைய கேரளா பக்கம் பார்த்தால் அங்க முல்லை பெரியாறு பிரச்சனை, இந்த பக்கம் கன்னடத்து பக்கம் பார்த்தால் காவிரி ஆற்று பிரச்சனை. என்னது எதனால் பிரச்சனை? வானத்திலிருந்து மழை பொழிகிறது. அந்த மழையை தேக்கி வைத்து பயன்படுத்துவதில் மலையாளத்துக்காரர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்காரனுக்கு தரமாட்டேன், நான் மலையாளி, நீ தமிழ, உனக்கு தர முடியாது. அது மாதிரி இந்த பக்கம் திரும்பினா நான் கன்னட, நீ தமிழ, உனக்கு எனக்கு ஆகாது. இவர்கள் அவர்களை வெறுக்கிறார்கள், அவர்கள் இவர்களை வெறுக்கிறார்கள். ஒரு பெரிய இழப்பை மனித குலம் சந்திக்கிறது. என்ன மொழி பேசினாலும் மனிதர்கள் தானே. மனிதன் என்ற அடிப்படையில் இரக்கம் காட்டப்பட வேண்டுமே. அப்படிப்பட்ட ஒரு இரக்கத்தை மக்களிடத்துல பார்க்க முடியவில்லை. அவன் மொழி வேற, என் மொழி வேற, நான் உயர்ந்த மொழி பேசுகிறவன், இதுல யாரும் விதிவிலக்கு கிடையாது. தமிழர்கள் உட்பட Tamil மொழியை கூட நாமளும் பெருமையா தான் பேசுறோம். தமிழர் மாதிரி யாரும் கிடையாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எம் Tamil குடி, அதுக்கு நிகரா ஒரு மயிலும் கிடையாதுன்னு சொல்லிவிட்டு நாம மலையாளிகளை சூடேத்துறோம், நாம கன்னடர்களை சூடேத்துறோம், நாம மகாராஷ்டிரத்தில் வாழக்கூடியவர்களை சூடேற்றுகிறோம். அவர்கள் அதற்கு பதிலாக அதே போல பேசுகிறார்கள். அப்ப இந்த சிக்கலுக்கு என்ன காரணம்? வருடா வருடம் இந்த பிரச்சனையை சந்திக்கிறோம் என்று சொன்னால் மொழி அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு. அதே போல சாதிய பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். எத்தனையோ சட்டங்களை போட்டு போட்டு பார்த்தாச்சு, இன்னைக்கு வரைக்கும் தீர்வு இல்லை. டெய்லி டெய்லி நூற்றுக்கணக்கான வழக்குகள் காவல் நிலையத்திலே பதிவாகி கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல சாதி பஞ்சாயத்து, அந்த இடத்துல சாதி பிரச்சனை, தருமபுரி கலவரம் வரைக்கும் மேலவளவு பஞ்சாயத்து, கொடியங்குளம் பஞ்சாயத்து, கர்நாடக படுகொலை, தாமிரபரணி படுகொலை, ஒரு பெரிய பட்டியலே வாசிக்கலாம். இந்தியாவையே அதிரச் செய்த பெரும் பெரும் படுகொலைகளின் பின்னணியில் இருப்பது எது என்று பார்த்தால் சாதி பிரச்சனை தான். இதை தீர்ப்பதற்கு எவ்வளவு திட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது, தீர்க்க முடிந்திருக்கிறதா? தீர்த்த பாடில்லை. தமிழ்நாட்டு அரசுடைய பாடநூல் கழகத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட புத்தகங்களை படித்து பாருங்கள். பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற புத்தகங்களுடைய முதல் பக்கத்தை புரட்டினார். அதுல என்ன எழுதி வைத்திருக்கிறோம்? தீண்டாமையை பற்றி தான் எழுதி வைத்திருக்கிறார்கள். தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். எதற்கு? சின்ன பிள்ளையிலிருந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்தா மனசுக்குள்ள பதிஞ்சு பெரியவனா வளரும் போது சாதி பிரச்சனை இல்லாம தீண்டாமை இல்லாம ஒரு நல்ல சமத்துவமான சமுதாயமாக அவர்கள் இருப்பார்கள். அந்த எண்ணத்துல தான் இதை சொன்னார்கள். எத்தனை வருஷமாக இதை நாம படிக்கிறோம். நமக்கு முந்தைய தலைமுறையும் படித்தது, நாமும் படிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளும் படிக்கிறார்கள். சாதி ஒளிந்திருக்கிறதா?
தீண்டாமை ஒளிந்திருக்கிறதா? ஒளிந்த பாடில்லை. சரி, அரசாங்கத்தினுடைய கடமை என்ன செய்கிறது? சட்டம் இயற்றி வைத்திருக்கிறார்கள். தீண்டாமை கொடுமைக்கு அன்டச்சபிலிட்டி ஆக்ட், அதுக்கு அதுல ஒருத்தர் வந்து ஏழு வருஷம் தண்டிக்கலாம், ஏழு ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை வாங்கி தரலாம், அவ்வளவு கடுமையான தண்டனை சட்டத்தை வைத்திருக்கிறார்கள். தீண்டாமை ஒளிந்ததா? தண்டனை கொடுத்தார்கள், தீண்டாமை ஒழியவில்லை. அறிவுரை சொன்னார்கள், தீண்டாமை ஒழியவில்லை. பாடம் நடத்தினார்கள், தீண்டாமை ஒழியவில்லை. வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற தேசமே நம்முடைய தேசம் என்று சொல்லி எவ்வளவு பெருமை பேசினார்கள், தீண்டாமை ஒழியவில்லை. இந்த தீண்டாமை பெரும் பெரும் தீங்குகளை மனித குலத்திற்கு ஏற்படுத்துகிறது. ஆனால் இந்த தீங்கை நீங்கள் முஸ்லிம்களிடத்திலே பார்க்க முடியாது. முஸ்லிம்களிடத்திலே தீண்டாமையினுடைய நாக்குகளை நீங்கள் பார்க்க இயலாது. அதனால் ஏற்படுகிற கேடுகளின் சுவடுகளை கூட பார்க்க முடியாது. அனைத்து முஸ்லிம்களும் தங்களை அனைவரையும் சமமாக பார்க்கிறார்கள். எந்த வேறுபாடும் இல்லை என்று பார்க்கிறார்கள். தன்னை விட உயர்ந்த மனிதன் எவனும் இல்லை, அதே போல தன்னை விட தாழ்ந்த மனிதனும் எவனும் இல்லை. மனிதன் என்ற அடிப்படையில் எனக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அந்த அனைத்து உரிமைகளும் சமூகத்திலே வாழ்கிற அனைத்து மனிதர்களுக்கும் இருக்கிறது. அவன் என்ன நிறத்தை உடையவனாக இருந்தாலும், என்ன மொழியை உடையவனாக இருந்தாலும், எந்த ஊரிலே பிறந்திருந்தாலும் அனைவரும் சமம் என்ற உணர்வு முஸ்லிம்களிடத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களிடத்திலே மட்டும் இந்த சிந்தனை இந்த அளவிற்கு ஆழமாக பதிந்ததன் பின்னணி என்ன? எப்படி பதிய வைக்கப்பட்டது? இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்கள் அரபு நாட்டிலே இருந்து இந்தியாவிலே வந்து குடியேறியவர்கள் கிடையாது. நபிகள் நாயகம் பிறந்தது அரபு நாட்டில். இங்கிருந்து எல்லாரையும் மொத்த மொத்தமா கூட்டிட்டு வந்து இந்தியாவில குடியமர்த்தவில்லை. அங்கு வாழுகிற இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்கிறவர்களும் ஒரு பத்து தலைமுறைக்கு பின்னால் போனால் அவர்களும் அந்த நாட்டிலே இருந்த ஏதோ ஒரு சாதியிலே பிறந்தவர்கள் தான். சாதி பெருமை பேசியவர்கள் தான். நான் செட்டியாரு, நீ கவுண்டரு, நான் தேவரு, அவர் பிராமணரு, இவர் தலித்து, இவர் வெள்ளாளரு, அவர் வேளாளரு, எல்லாம் பேசியவர்கள் தான். அப்படி சாதியிலேயே உழன்று உழன்று பழக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இன்னைக்கு தங்களுக்கிடையே எந்த சாதியை வேற்ற ஏற்றத்தாழ்வும் இல்லை, எல்லாரும் சமம் அப்படிங்கிற உணர்வு வந்துச்சே, எப்படி வந்தது? சிந்தித்து பார்த்தால் அதன் பின்னணியிலே Islam எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிற தொழுகை என்ற வழிபாடு இருக்கிறது. இந்த தொழுகை என்ற வழிபாட்டை எப்படி Islam எங்களுக்கு கற்பிக்கிறது? ஒரு மனிதர் இன்றைக்கு புதிதாக Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். புதிதாக Islam த்தை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக அவர் தொழுகையிலே ஈடுபட வேண்டும். தொழுகைக்குரிய நேரம் வரும், தொழுகையிலே ஈடுபட வேண்டும். தொழுகையில ஈடுபட்டால் இன்னைக்கு ஒருத்தர் பிராமண சமூகத்திலிருந்து Islam த்துக்கு வர்றார், அடுத்த நாள் தலித் சமூகத்திலிருந்து ஒருத்தர் Islam த்துக்கு வர்றார். Islam என்ன சொல்லும்? ரெண்டு பேரையும் ஒன்னா பக்கத்துல பக்கத்துல நிப்பாட்டி விடும்.
தொழுகை நேரத்துல தோளோடு தோள் உரசி நிற்பார்கள், ஒரே வரிசையிலே நிற்பார்கள், உடலோடு உடல் உரசி நிற்பார்கள். அப்படி நிற்கிற நேரத்துல அந்த பிராமண சமூகத்திலிருந்து வந்தார அவருடைய உள்ளத்துல ரொம்ப பெரிய உறுத்தல் இருக்கும். என்னடா இது, இவரை கொண்டு போய் நம்ம பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்களே, நேத்தைக்கு வரைக்கும் அவரை எப்படி பார்த்திருப்பாரு, இவர் கைப்பட்டா தீட்டு கால்பட்டா தீட்டு அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தவரை கொண்டு போய் உடம்ப கொண்டு போய் உரச விட்டா கண்டிப்பா அவரால் ஜீரணிக்கவே முடியாது. ரொம்ப உள்ளத்துல உறுத்தலா இருக்கும். ஆனாலும் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆகும், திரும்ப ரெண்டாம் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை திரும்ப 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 பக்கத்துல கொண்டு போய் நிப்பாட்டி வச்சு ஒன்னா நின்று தொழுவுங்க, ஒன்னா நின்று தொழுவுங்க, ஒன்னா நின்று தொழுவுங்க. முதல் நேரத்துல இருந்த அருவருப்பு இருக்குதுல, இரண்டாவது தடவை நிற்கிற பொழுது கொஞ்சம் குறையும், மூன்றாவது தடவை நிற்கிற பொழுது இன்னும் கொஞ்சம் குறையும், நாலாவது தடவை நிற்கிற பொழுது இன்னும் கொஞ்சம் குறையும். குறைந்து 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 என்ன ஆயிரும், கடைசியில என் பக்கத்துல நிக்கிறது யாரு அப்படிங்கிற நினைப்பே இல்லாத அளவுக்கு சகஜமாயிரும். ஒரு டெஸ்ட் வேணா வச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தொழுது முடிச்சுட்டு வர்றாங்கல்ல பள்ளிவாசல்ல இருந்து, பள்ளிவாசல் வாசல்ல நின்னுக்குங்க, ஒருவரை பார்த்து கேளுங்க, உங்களுக்கு வலது பக்கத்துல நின்று தொழுது யாருன்னு கேளுங்க, உங்களுக்கு இடது பக்கத்துல நின்னது யாருன்னு கேளுங்க. பெரும்பாலானவங்களுக்கு பதில் சொல்லவே தெரியாது. யாரு யாரோ நின்றுப்பாங்க, தெரியலையே. நாங்க அதெல்லாம் கவனிக்க மாட்டோம், கவனிக்க தேவையில்லை. யார் நின்னா என்ன, பெரியவர் நின்னா என்ன, சின்னவர் நின்னா என்ன, பணக்காரர் நின்னா என்ன, ஏழை நின்னா என்ன, முதலாளி நின்னா என்ன, தொழிலாளி நின்னா என்ன, யாரோ ஒருத்தர் வரிசையில் நிக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த உணர்வு அப்படியே தூக்கி எறிந்து விட்டது. அது மட்டும் இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் தொழுகிற நேரத்துல சில நேரங்கள்ல முன்னாடி அவர்கள் அவர்களிடத்தில் வேலை பார்க்கிற தொழிலாளிகள் நிற்பார்கள், தாமதமாக வருகிற முதலாளிகள் பின்வரிசையில் நிற்பார்கள். நெற்றியை கொண்டு போய் நிலத்துல வைப்போம். தொழும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, தரையில கொண்டு நெத்தியை வச்சு வணங்குகிற ஒரு வழிபாடு செய்வோம். அப்படி செய்யும் பொழுது முன்னாடி நிற்கிறவருடைய கால் பாதம் பின்னால் இருக்கிறவருடைய தலையில படும். நம்ம இந்திய கலாச்சாரத்தில எல்லாம் காலு படுதுன்னு வச்சுக்குவோம், பெரிய பயங்கர குற்றமா நினைப்போம். காலு தலையில பட வேண்டாம், காலு காலில் படட்டுமே, ஒருத்தர் கால் இன்னொருத்தர் கால் மேல படட்டுமே, லேசா மிதிச்சுட்டோம் தெரியாம, உடனே பதறி அடிச்சு எஸ்கியூஸ் கேட்கணும். இல்லாட்டி இவர் முறைக்கிற முறை என்ன, மாடு மாதிரி போறான் பாரு காலை மிதிச்சிட்டு. அவர் வேணுக்குன்னு மிதிக்கல, தெரியாம தான் மிதிச்சாரு. இது மிதிச்சவருக்கும் தெரியும், மிதி வாங்கினவருக்கும் தெரியும். வேணும்னு மிதிச்சா அப்படி லேசா மிதிப்பான், ஓங்கி நலுக்குன்னு மிதிப்பான்ல. அவன் மிதிச்சதே தெரியாம தான் மிதிச்சிருக்கிறான். ஆல்ரெடி தெரிஞ்சா கூட உன் காலு ஏன் மேல பட்டதுக்கு நீ எஸ்கியூஸ் கேளுங்க, கேள கேட்கலாட்டி கோவப்படுறான். இப்ப காலு காலுல பட்டாலே இவ்வளவு கோவம் வருது, காலத்துக்கு தலையில வச்சா எவ்வளவு பெரிய கோபம் வரணும். கையை தூக்கி தலையில வைக்கிறதே ஒத்துக்கிறது இல்லை, நீ என்ன பெரிய ஆளாமா பல பேரு. ஆனா காலை தூக்கி தலையில வச்சா தொழுகையில அப்படி நடக்கும். முன்னால் ஒருத்தர் நிற்பாரு, பின்னாடி ஒருத்தர் நிற்பாரு. அவர் முன்னாடி நிக்கிறவருடைய காலு பின்னாடி நிக்கிறவருடைய தலை மேல படும். ஏன் தலையில காலை வச்சு ஏன் இவர் கேட்கவும் மாட்டாரு, காலுக்கடியில என்ன தலையை வச்சு அவர் பேசவும் மாட்டாரு. யாருக்கும் அது எந்த உறுத்தலையும் ஏற்படுத்தாது. அதான் அப்படி சகஜம். இப்ப என்ன இதுல என்ன இருக்கு? கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம், அதுல எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. அந்த உணர்வை Islam எங்களுடைய உள்ளத்திலே தொழுகையின் வழியாக ஊட்டுகிறது. அப்ப இந்த தொழுகை என்ற பாடம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிற செய்தி என்ன என்றால், மனிதர்களுக்கு இடையில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை என்ற செய்தியை சொல்லி தந்து, உலகத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளாக தீர்க்கப்படாத கொடிய நோயாக இருக்கிற தீண்டாமை என்ற நோயை உலகத்திலே இருந்து விரட்டுவதற்கு Islam கற்றுத் தந்திருக்கிறது தொழுகை என்ற வழிபாட்டை. அப்ப இது இதற்குள்ளே ஒளிந்து கிடப்பது கூட மனித நேயம்தான். பிற மனிதர்களை சமமாக பாதிக்க வேண்டும் என்ற உணர்வு தான் இதனுடைய பின்னணியிலே கூட இருக்கிறது. அப்ப வழிபாடு என்று சொன்னால் காரண காரியங்களோடு விளக்க முடியாது. அந்த வழிபாட்டிலே கூட மனிதநேயத்தை புகுத்திய மார்க்கம் Islam. வழிபாட்டை தாண்டி எதை சிந்தித்து பார்த்தாலும் இதுதான் Islam த்துடைய நிலை. எந்த சட்டத்தை எடுத்தாலும் சரி, மனித நேயம்தான் அதனுடைய மைய நீரோட்டமாக ஓடிக்கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் Islam உலகத்திற்கு சொல்லுகிற முக்கியமான ஒரு செய்தி. மனிதர்கள் அனைவரும் சமமே. Quran இலே ஒரு வசனம் இருக்கிறது, யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. இது Quran இலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வாசகம், ஒரு ஒரு வசனம். இதனுடைய பொருள் என்ன? மனிதர்களே, உங்களை நாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறோம். நீங்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள். எவ்வளவு எத்தனை கோடி நீங்கள் பல்கி பெருகி இருந்தாலும், இன்னைக்கு வேண்டுமானால் நீங்கள் எழுநூறு கோடி பேர் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய கடந்த காலத்தை திரும்பி பாருங்கள். இன்றைக்கு எழுநூறு கோடி பேர் இருக்கிறவர்கள் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஐநூறு கோடியாக இருந்தார்கள். அதற்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நானூறு கோடியாக இருந்தார்கள். அதற்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னூறு கோடி, இருநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி, பத்து கோடி, அப்படியே குறைந்து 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 கடைசியில ரெண்டு பேரிடத்திலே போய் தான் உலகம் முடிகிறது. உலகத்தினுடைய துவக்கம் ஆதி ஆதியாக இருப்பவர்கள் ஒரு தாய் ஒரு தந்தை என்ற பெற்றோர்கள். ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்த உங்களிடத்திலே ஏன் பிரிவினை, ஏன் ஏற்றத்தாழ்வு? ஒரு தாய் மக்களிடத்திலே ஒருவன் வெள்ளையாக இருக்கிறான், இன்னொருவன் கருப்பாக இருக்கிறான் என்கிற காரணத்தினால் வெள்ளையன் உயர்ந்தவன் கருப்பன் தாழ்ந்தவன் என்று கொண்டாட முடியாதே. ஒரு பிள்ளை அறிவாளியாக இருக்கிறான், ஒரு பிள்ளை அறிவில் குறைந்தவனாக இருக்கிறான். அதற்காக அறிவாளி சிறந்தவன், அறிவில் குறைந்தவன் தாழ்ந்தவன் என்று யாரும் பேதப்படுத்துவதில்லையே.
ரெண்டு பேரும் ஒரு தாய் மக்கள் தானே. உலகத்திலே இருக்கிற அத்தனை கோடி மக்களும் ஒரு தாய் தந்தையினுடைய மக்கள் தான் என்ற செய்தியின் வழியாகவும் Islam உலகத்திற்கு மனித நேயத்தை கற்றுத் தருகிறது. இது Islam உலகத்திற்கு சொல்கிற ஒரு செய்தி. இந்த நேரத்தில் இந்த ஒரு சிறிய தகவலை மட்டும் Islam த்தினுடைய ஒரு தகவலாக, ஒரு அறிமுகமாக உங்கள் மத்தியிலே முன்வைக்கிறோம். இது நீண்ட நெடிய உரைகளுக்கான இடம் அல்ல. உங்களுடைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு, விமர்சனங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்ச்சி என்கிற